Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம மாடல் 4 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து மாடல் 5 தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டினில் வந்து அசல் தொகை. ஸோ அசல் தொகை கேட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. 10% வருட வட்டி வீதத்தில் 2.5 ஆண்டுகளில் ரூபாய் 250 வட்டியாக தரும் அசல் தொகையை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? 10% வருட வட்டியில் 2.5 ஆண்டுகளில் ரூபாய் 250 வட்டியாக தரும் அசல் தொகையை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 10%. ஆண்டு பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அசல் தொகை தான் கண்டுபிடிக்கணும், principal of amount தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா simple interest, அதாவது தனி வட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா 250 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எண் வந்து நமக்கு ஆண்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை வந்து நம்ம என்ன மாற்றணும்? பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றுறது எப்படின்னு தெரியும்ல உங்களுக்கு. ஸோ கீழே உள்ள ரெண்டு வேல்யூ பெருக்குங்க. பெருக்கி வந்த வேல்யூவோட மேலே என்ன வேல்யூ இருக்கோ அதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கிட்டா நமக்கு வந்து பின்னம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டையும் ரெண்டையும் நாலையும் பெருக்கணும்னா 4 ப்ளஸ் இந்த 1 போட்டோம்னா 5ன்னு வரும், 5/2ன்னு வரும். ஸோ அசல் தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I by R into N, அதாவது தனி வட்டி பை வட்டி வீதம் இன்ட்டு ஆண்டு. அதாவது இது தனி வட்டியை மேலே வச்சுக்கோங்க, வட்டி வீதத்தையும் ஆண்டையும் வந்து கீழே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து தனி வட்டி என்ன இருந்துச்சு? 250 டிவைடட் பை வட்டி வீதம் வந்து 10, 10/100 இன்ட்டு ஆண்டு என்ன கண்டுபிடிச்சோம்? 5/2. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சுருக்கணும். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ வந்து கேன்சல் பண்ணிடலாம். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 250 பை 5/20. ஸோ இந்த 20 எப்படி வந்துச்சு அப்படின்னா, இங்கே பேலன்ஸ் 10 இருக்கு இல்லையா? ஸோ 10 இன்ட்டு இந்த ரெண்டை வந்து நம்ம பெருக்கணும்னா 10 2 20 அப்படின்னு வரும். அப்போ 250 பை 5/20 அப்படின்னு வரும். ஸோ இதில் வந்து எப்போதுமே ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கல்ல போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே ஒரு பின்னம் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு பின்னம் வந்திருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பெருக்கணும். ஓகேங்களா? அப்போ 250 இன்ட்டு நம்ம வந்து இதை பெருக்கும் போது என்ன ஆகும்? இது வந்து தலைகீழியா மாறும். அதாவது 20 மேலே போயிடும், 5 வந்து கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ 20/5 அப்படின்னு வரும். ஸோ இந்த கீவேர்டை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம பெருக்கல்ல போடணும். ஸோ கீழே உள்ள பின்னம் வந்து என்னவா மாறிடும்? தலைகீழியா மாறிடும். அப்போ 250 இன்ட்டு 20/5ன்னு வரும். ஸோ இதை சுருக்கலாம். ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. ஓகேங்களா? அப்போ என்ன இருக்குது பேலன்ஸு 50 இன்ட்டு 20 இருக்குது. இதை நம்ம பெருக்கணும்னா 1000 அப்படின்னு கிடச்சிரும். அப்போ நமக்கு அசல் தொகை என்ன? 1000. ஸோ ஃபஸ்ட்டு சம்க்கு வந்து விடையானது பார்த்தீங்கன்னா 1000. ஸோ ஃபஸ்ட்டு சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, கொடுத்துருக்க வேல்யூலாம் எடுத்து எழுதுங்க. அசல் தொகை கண்டுபிடிக்கிறது ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. I by R into N. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஃபார்முலாவில் சப்டியூட் பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து இங்கே ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ எப்போதுமே ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் இருந்துச்சுன்னா அதை பெருக்கல்ல போடணும். கீழே உள்ள பின்னம் வந்து நமக்கு தலைகீழியாக வரும். ஸோ அதுக்கப்புறம் சுருக்கி போட்டோம்னா அது நமக்கு வந்து ஆன்சர் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் சம் பாருங்க. 16% வட்டி வீதத்தில் 3 1/4 ஆண்டுகளில் ரூபாய் 2080 வட்டியாக தரும் அசல் தொகையை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு இங்கே வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 16%. ஆண்டு என்ன கொடுத்துருக்காங்க? 3 1/4ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை பின்னமாக மாற்றினோம்னா நமக்கு 13/4 அப்படின்னு வரும். ஸோ அசல் தொகையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அசல் தொகையை தான் கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 2080ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம ஃபார்முலா படி போட்டோம்னா 2080 பை 16/100 இன்ட்டு 13/4. ஸோ இதை வந்து சுருக்க முடிஞ்சால் இங்கே சுருக்கிருங்க. ஸோ இந்த 4க்கு இந்த 16க்கு அடிக்கலாம். நன்னாங்க 16. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த 4க்கும் இந்த 100ஐயும் நம்ம டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு நாங்க 4, இரு நாங்க 8. ஓகேங்களா? அப்புறம் பேலன்ஸ் என்ன இருக்குது? 2 இருக்குது. அப்போ ஐநா 20 அப்படின்னு வரும். அப்போ 25 நமக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ பேலன்ஸ் உள்ள வேல்யூலாம் எடுத்துக்கோங்க. வேறு எதுவும் சுருக்க முடியுமான்னு பாருங்கள். அப்படி சுருக்க முடியலைன்னா அதுக்கப்புறம் அது கீழே வந்து நீங்கள் எழுதிக்கங்க. 2080 பை 13 பை 25 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம பெருக்கணும். ஸோ கீழே உள்ள பின்னம் வந்து நமக்கு தலைகீழியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா இப்போ 25 பை 13 வரும். இதை சுருக்குங்க. இதை சுருக்குனீங்கன்னா நமக்கு விட என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 160 இன்ட்டு 25ன்னு வரும். அதை பெருக்கணும்னா நமக்கு அசல் தொகை வந்து 4000 அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் சதவீதம் தனி வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளில் கிடைக்கும் வட்டி எக்ஸ் எனில் அசல் வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாமே எக்ஸில் கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் வந்து எக்ஸ் சதவீதம், ஆண்டு எக்ஸு, அசல் தொகை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். தனி வட்டி வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ B is equal to X by 100 into எக்ஸ்ன்னு வரும். ஸோ இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸுக்கு கேன்சல் பண்ணிடலாம். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்கும்? 1 பை எக்ஸ் பை 100 அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பின்னத்தில் இருக்குது, இங்கே இருந்துச்சுன்னா தலைகீழியாக மாறும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்போ 1 இன்ட்டு 100 பை எக்ஸ்ன்னு வரும். ஸோ இதை நம்ம ஒன்றால் எதை பெருக்கினாலும் அதே விடை தான். ஓகேங்களா? அப்போ 100 பை எக்ஸுங்கிறது தான் நமக்கு வந்து அசல் தொகை.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து சம் பாருங்க. 10 ஆண்டிற்கு பிறகு ரம்யாவிற்கு வந்து 9 லட்சம் தேவைப்படுகிறது எனில் ஆண்டிற்கு 20% தனி வட்டி அளிக்கும் வங்கியில் ரம்யா எவ்வளவு அசலாக வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10 ஆண்டிற்கு பிறகு ரம்யாவிற்கு வந்து 9 லட்சம் வந்து தேவைப்படுது எனில் ஆண்டிற்கு 20% அவங்க வந்து தனி வட்டி அளிக்கும் வங்கியில வந்து ரம்யா எவ்வளவு வந்து அசல் தொகையா வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஃபார்முலா படி போடணும். அப்படி ஃபார்முலா படி போட்டோம்னா கொஞ்சம் லென்த்தாக போகும். ஸோ இதை வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் சொல்கிறேன், இதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார்முலா படி உள்ளதையும் வந்து நான் இன்னொரு சம் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபார்முலா எப்படி போட்டு போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டி எழுதிக்கோங்க, ஓகேங்களா? 9 லட்சம் பை என்ன வட்டி வீதம் 20 × 10, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 9 லட்சம் டிவைடட் பை 20 × 10 நோட் பண்ணிட்டோம். எப்போதுமே வந்து இந்த மாதிரி கொஸ்டினுக்கு வந்து மேலே வந்து எப்போதும் 100ஆல் வந்து பெருக்கணும், கீழே வந்து 100ஆல் வந்து ப்ளஸ் பண்ணணும். அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே 100ஆல் பெருக்கணும், கீழே 100ஆல் வந்து ப்ளஸ் பண்ணணும். இப்போ 9 லட்சம் இன்ட்டு 100. ஸோ இந்த 20ஐயும் 10ஐயும் பெருக்கணும்னா நமக்கு வந்து 200 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதோட என்ன பண்ணணும், ஒரு 100 வந்து ப்ளஸ் பண்ணணும். ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும், 300ன்னு கிடைக்குமா? அதுக்கப்புறம் இதை சுருக்கி போடுங்க. இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம். பேலன்ஸ் இங்கே 3 இருக்குது. ஒரு 3 3, 3 3 9. அப்போ வந்து 3 லட்சம் அப்படிங்கிறது நமக்கு வந்து விடையாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் இன்னொரு தடவை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ கொஸ்டின்ல எப்போதுமே இந்த மாதிரி 10 ஆண்டிற்கு பிறகு ரம்யாவிற்கு வந்து 9 லட்சம் தேவைப்படுகிறது எனில் ஆண்டிற்கு 20% தனி வட்டி அளிக்கும் வங்கியில் ரம்யா வந்து எவ்வளவு அசல் தொகையாக வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களே, இந்த ஷார்ட்கட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்துருக்க தனி வட்டியை வந்து மேலே எழுதிக்கங்க, கீழே வந்து வட்டி வீதத்தையும் ஆண்டையும் வந்து எழுதிக்கங்க. எழுதிட்டு மேலே வந்து 100ஆல பெருக்கணும், கீழே வந்து 100ஆல ப்ளஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த 20 இன்ட்டு கீழே வந்து இதை பெருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அதை பெருக்கிட்டு தான் 100ஆல வந்து நம்ம என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு விட என்ன வந்துடும், 3 லட்சம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. நான் இப்போ சொல்லி கொடுத்த ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு இல்லையா, ஸோ அதே தான் அது வந்து ஃபார்முலா வச்சு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஷார்ட்கட் வச்சும் வந்து செஞ்சு பாருங்க, கரெக்டாக ஆன்சர் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. ஸோ கொஸ்டின் பாருங்க. ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,050 உயர்ந்தது எனில் அசலை வந்து காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ அப்போ எப்போதுமே கொஷினில் வந்து மொத்த தொகை கொடுத்து நமக்கு அசல் கேட்டாங்கன்னா, நான் இப்போ ஒரு ஷார்ட்கட் மெத்தட் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த மெத்தடில் தான் செய்யணும். ஸோ அது ஃபார்முலா வச்சு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ஃபார்முலா என்னன்னா B is equal to 100A by 100 plus NR. இதுதான் வந்து அந்த ஃபார்முலா. ஸோ இதை வந்து இந்த ஃபார்முலா படி நீங்கள் செஞ்சாலும் ஓகே தான், இல்லை நான் சொன்ன ஷார்ட்கட் மெத்தடில் செஞ்சாலும் ஓகே தான். ஸோ ஃபார்முலா மட்டும் மறக்காமல் இருங்க. B is equal to 100A by 100 plus NR. So அப்போ 100 இன்ட்டு நமக்கு அமௌண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, 10,050 டிவைடட் பை 100 ப்ளஸ் நமக்கு ஆண்டு வந்து 5 கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் 10. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நம்ம சுருக்கி போட்டோம்னா நமக்கு விடை என்ன வரும் அப்படின்னா 67 இன்ட்டு 100ன்னு வரும். ஸோ அதை பெருக்கணும்னா 6700 அப்படிங்கிறது நமக்கு வந்து விடையாக கிடைக்கும். ஸோ நான் சொன்ன ஷார்ட்கட் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒன்றும் இல்லைங்க, கொஷனில் வந்து மொத்த தொகையை நமக்கு கொடுத்துட்டு அமௌண்ட்டுக்கு மொத்த தொகை கொடுத்துட்டு அசல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ நான் சொன்ன ஷார்ட்கட் மெத்தடில் மேலே வந்து 100ஆல் பெருக்கிக்கோங்க, கீழே வந்து 100ஆல் ப்ளஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்துடும். ஸோ அப்படி இல்லை, ஸோ அப்படி புரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஃபார்முலாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி செஞ்சாலும் ஆன்சர் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் சம். குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 750 வந்து தனி வட்டியாக செலுத்தினால் அசலை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இது எப்போதும் போலதான். வட்டி வீதம் வந்து 10% கொடுத்துருக்காங்க, ஆண்டு 2 ஆண்டு, அசல் தொகை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் 750 கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபார்முலா என்ன அப்படின்னா வட்டி வீதத்துக்கு ஃபார்முலா PNR by 100. So இந்த ஃபார்முலா படி நம்ம போடுவோம். வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க, 750 is equal to B தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பி இன்ட்டு ஆண்டு வந்து 2 ஆண்டுகள், வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 10 பை 100. ஸோ அதுக்கப்புறம் பியை நம்ம இந்த பக்கெட் வச்சுட்டு இது இங்கிட்டு வந்துச்சுன்னா என்னவாகும், பெருக்கலாம் ஆகும். அதாவது வகுத்தல்ல இருக்குது இந்த சைடு வந்தால் பெருக்கலாம் மாறும். அப்போ 100 இந்த சைடு வந்துச்சுன்னா இன்ட்டு 100 அப்படின்னு வரும். மேலே உள்ளதெல்லாம் வந்து நமக்கு என்ன வரும், டிவைடட் பைலாம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ 750 இன்ட்டு 100 பை 2 இன்ட்டு 10. ஸோ அதுக்கப்புறம் இதை சுருக்குங்க. சுருக்கணும்னா இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து ரெண்டாம் வாய்ப்பாடால் வந்து நம்ம அடிக்கலாம். 2 10, பேலன்ஸ் 5 இன்ட்டு 750 இருக்குது. ஸோ இதை பெருக்கணும்னா 3750 அப்படிங்கிறது நமக்கு அசல் தொகை வந்து கிடைச்சிரும். ஸோ இப்போ நமக்கு அசல் தொகையிலே பார்த்தீங்கன்னா நிறையா ஃபார்மேட் இருக்குங்க உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஆண்டு வந்து கொடுத்து வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்த ஃபார்மேட் ஒன்று பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட், அதாவது மொத்த தொகை கொடுத்து அசல் தொகை கேட்டால் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஃபார்மேட்டில் கேட்பாங்க, தனி வட்டியை கொடுத்து ஸோ 2 ஆண்டுகள் இந்த மாதிரி முழுமையாக கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி கேட்டால் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு 3 ஃபார்மேட் பார்த்துருக்கோம். ஸோ அசல் தொகையிலே இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் நல்லா கொஷினை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க. ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை 8% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,080 ஆகிறது எனில் அசலை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ல, நமக்கு வந்து மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, அமௌண்ட் வந்து கொடுத்துட்டாங்க 10,080 ஆகிறது அப்படின்னு. அப்போ நான் சொன்ன அந்த ஷார்ட்கட் மெத்தடில் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 7200 அப்படின்னு கிடச்சிரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் வருதா அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 2 ஆண்டுகள் 5% வட்டி வீதமும், அடுத்த 4 ஆண்டுகளில் 4% வட்டி வீதமும், அடுத்த 3 ஆண்டுகளில் 12% வட்டி வீதமும் ரூபாய் 248 வட்டியாக கிடைக்கிறது எனில் அசலை காண்க. ஸோ இந்த அசல்லே வந்து இது ஒரு ஃபார்மேட், ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒரு 4வது ஃபார்மேட். ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஆண்டுகள் வந்து 3 இது கொடுத்துருப்பாங்க, வட்டி வீதம் 3 கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்தா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வேல்யூ எழுதுங்க. நம்ம அசல் தொகை தான் கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் என்ன கொடுத்துருக்காங்க, 248. ஸோ இப்போ இங்கே வந்து 3 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க, வட்டி வீதமும் 3 இது கொடுத்துருக்காங்க. அப்போ N1, N2, N3 அப்படி போட்டுக்கலாம். வட்டி வீதத்தை R1, R2, R3 அப்படின்னு போட்டுக்கலாம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு N1 வந்து 2 ஆண்டுகள், அது வந்து 5% வட்டி வீதம். N2 பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள், இது வந்து 4% வட்டி வீதம். N3 பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள், இது 12% வட்டி வீதம். ஸோ இது எல்லாத்தையுமே எழுதிக்கங்க ஃபஸ்ட்டு. ஸோ இது ஒரு கீவேர்டு என்ன அப்படின்னா, ஆண்டு வந்து வெவ்வேறாக கொடுத்து வட்டி வீதமும் வந்து வெவ்வேறாக கொடுத்தாங்கன்னா, அதாவது இந்த வேல்யூ இருக்குங்க இல்லையா, ஸோ இந்த வேல்யூ வந்து வேற வேறையும் இந்த வேல்யூ வந்து வேற வேறையும் இருந்துச்சுன்னா அது ரெண்டையுமே வந்து பெருக்கணும், ஓகேங்களா. பெருக்கி மொத்தமாக வந்து எல்லாத்தையும் வந்து கூட்டிக்கணும். ஸோ இப்போ நான் பார்த்துங்க, ஐ ரெண்டா 10, ஓகேங்களா. அதே மாதிரி 4 16, 12 × 3 36 அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி பெருக்கிட்டு அப்போ அந்த 3 வேல்யூ என்ன பண்ணிக்கணும், மொத்தமாக ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து இதோட கீவேர்டு, ஓகேங்களா. ஆண்டு வேற வேறையும் வட்டி வீதம் வேற வேறையும் கொடுத்தாங்கன்னா ரெண்டையும் பெருக்கி மொத்தமாக எல்லாத்தையும் வந்து கூட்டிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபார்முலா படி போட்டோம்னா S is equal to BNR by 100. Simple interest நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 248 equal to B தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி அது எல்லாத்தையும் பெருக்கிக்கிட்டாங்க. பெருக்கி 10 + 16 + 36 பை 100ன்னு வரும். ஸோ இது மூணையும் வந்து கூட்டிக்கிட்டோம்னா நமக்கு 62 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி அந்த பக்கெட் வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா 248 × 100 டிவைடட் பை 62ன்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் இதை சுருக்கி போடுங்க. சுருக்கி போட்டோம்னா நமக்கு என்ன விடை வரும் அப்படின்னா அசல் தொகை 400 அப்படின்னு கிடைக்கும்.
ஸோ அசல் தொகையில் இது ஒரு 4வது ஃபார்மேட். ஆண்டு வெவ்வேறாகவும் அசல் தொகை இது வட்டி வீதம் வெவ்வேறாகவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா என்ன பண்ணணும், ரெண்டையும் பெருக்கிக்கணும். மொத்தமாக பெருக்கி வந்த விடையெல்லாம் வந்து என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் 9th some பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 3 ஆண்டுகளே 5%, அடுத்த 3 ஆண்டுகளில் 4% வட்டி வீதமும், அடுத்து 3 ஆண்டுகள் 12% வட்டி வீதமும் ரூபாய் 504 வட்டியாக கிடைக்கிறது எனில் அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, 3 வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. பட் என்ன இங்கே ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னா ஆண்டுகள் எல்லாமே சேமாக இருக்குது. ஓகேங்களா, 3 ஆண்டுகள் அப்படிங்கிறது மட்டும் சேமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஸோ இது அசல் தொகையிலே வந்து ஒரு 5வது ஃபார்மேட். இது மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கொடுத்துருக்க வேல்யூவை எழுதுங்க. அசல் தொகையை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் 3 ஆண்டு வந்து 3 ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. Simple interest 504. So வட்டி வீதம் மட்டும் வெவ்வேறாக இருக்குது. ஃபர்ஸ்ட் 5%, 4%, 12% இருக்கும். ஸோ ஆண்டு ஒரே மாதிரி வந்து வட்டி வீதத்தோட நம்பர் மட்டும் வேல்யூ மட்டும் வெவ்வேறாக வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூணையுமே ப்ளஸ் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க, மூணையுமே வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ நமக்கு ஆண்டு வெவ்வேறாகவும் வந்து வட்டி வீதம் வெவ்வேறாகவும் வந்தால் என்ன பண்ணணும், ரெண்டையும் பெருக்கிக்கணும், அப்புறம் மொத்தமாக கூட்டிக்கணும். ஸோ இதில் வந்து ஆண்டு எல்லாமே சேமாக வந்துருச்சு, நம்பர்லாம் 3 ஆண்டுகள்னு. ஸோ அதை அப்படியே எடுத்துக்குவோம். வட்டி வீதம் வெவ்வேறாக வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா அந்த வட்டி வீதத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஃபார்முலாவில் போட வேண்டியதான் PNR by 100. So அதை நம்ம மூணையும் ப்ளஸ் பண்ணோம்னா என்ன வரும்னா 21 அப்படின்னு கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா, 21ன்னு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் சுருக்கி போட்டோம்னா நமக்கு விடை என்ன கிடைக்கும் அப்படின்னா 800 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த 10th வருஷம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 4 ஆண்டுகளுக்கு 5% வட்டியும், அடுத்த 4 ஆண்டுகளுக்கு 4% வட்டியும், அடுத்த 4 ஆண்டுகளுக்கு 8% வட்டி வீதமும் ரூபாய் 816 வட்டியாக கிடைக்கிறது எனில் அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா, ஸோ இதை செஞ்சு பாருங்க. உடனே செஞ்சு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அசல் தொகையை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து முக்கியமான ஃபார்மேட். ஸோ இன்னும் பேலன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பரில், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்க கொஷின்லாம் உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட்டாக வைக்கிறேன். அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஓகேங்களா, ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ அந்த வீடியோ புரிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், திரும்ப கூட நான் சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.